உரக ஜெயனா சரணம் எனது சரணம் ஓம் நமோ நாராயணா.
உரகசயனா சரணம் எனதுலமிகும் தருளருளும் ஓம் நமோ நாராயணா. புரகசயனா சரணம் எனதுலமிகும் தருளருளும் ஓம் நமோ நாராயணா. உலகளந்த மலர்தியர்கள் எங்கிடமே உலகளந்த மலர்தியர்கள் எங்கிடமே நாதா நளின பாபா இதயம் பாபோம் நமோ நாராயணா.
உலகளந்ததொரு துயரந்தவரை உலகளந்ததொரு துயகலந்த வர கொடுத்த நாதா நடிகபாதா இதயம்பா ஓம் நமோ நாராயணா.
உலகளந்த மலர்தியர்கள் எங்கிடமே உலகளந்த மலர்தியர்கள் எங்கிடமே நாதா நளின பாபா இதயம் பாபோம் நமோ நாராயணா. புரகசயனா சரணம் எனதுலமிகும் தருளருளும் ஓம் நமோ நாராயணா. உக்கிரம் முற்றிடும் மரக்கரை சக்கரம் வித்துடல் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா.
உக்கிரம் வித்திடும் மரக்கரை சக்கரம் வித்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா.
உக்கிரம் முற்றிடும் அரக்கரையை சக்கரம்
உக்கிரம் வித்திடும் அறக்கரை சக்கரம்
உக்கிரம் முற்றிடும் மரக்கரை சக்கரம் வித்துடல் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா. புரகசயன சரணம் எனதுலமிகும் தருளருளும் ஓம் நமோ நாராயணா. மச்ச குர்மவதார வாமனே பக்த ரட்சத பேர் கொண்டு நாயகனே.
மச்ச குர்மாவதார வாமனி பத்து ரச்சக பேர் கொண்ட நாயகனே.
மச்ச குர்மவதார வாமனே பக்த ரட்சத பேர் கொண்டு நாயகனே. அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா
அச்சமிகுந்த துந்தன்
அச்சம் மிகுந்த உந்தல்
பச்சமிகுந்த துந்தன் மதமே தினந்தோள் வேங்கதியில்வே புரகசயன சரணம் எனதுலமிகுந்த அருளும் ஓம் நமோ நாராயணா
நாராயணா.
நாராயணா நாராயண நமக நமோ நாராயண நமக ஹரிஓம் நமோ நாராயண நமக. காரண தத்துவத்தை கருத்தில் கொண்டு கலகக்காரன் நாரதன் பெயரை கொண்ட நான் அதிகாலை எழுந்து இதிகார அனுஷ்டானங்களை முடித்துக் கொண்டு ஸ்ருதி முன்வரும் முன்னே தூய மொழிப்புலப்படதாமும் பிரதிநன்றன் பெருமை என்றைக்கும் வெற்றி கண்டுனை வாழ்த்திட வந்தேன். பரதியை மாணவே பொன் செய் பேரொழி கதிரை கருதி நன்னை வணங்கிட வந்தேன். கதிர்கொள்வான் முகம் காட்டு தீசற்று என்று பகவானை புனிந்து மூவுலகம் சென்று மும்மூர்த்திகளை கண்டு வணங்கி ஆகாய மார்க்கமாக இந்த உலகம் வந்து கொண்டிருக்கிறேன். எமது திருவிழோ ஒரு நாளைக்கு ஒரு கலகமாவது செய்யப்பட்டால் எனது சரசாகப்பட்டது 1700 குழுவாக விட கடவுள் சாபத்தை பெற்றவன். அப்பேற்பட்ட சாபத்தின்படி கலகம் எங்கே கலகம் இங்கே என்று வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் கலகம் கிடைக்க வேண்டும் என்று பார்த்தால் யாரை வணங்க வேண்டும்? யாரை வணங்கினாலே எமது கலகம் இந்த இடத்திலே சிறப்பாக நடைபெறும் என்றார். கலகத்திற்கும் உலகத்திற்கும் முயற்சி அளிக்கக்கூடியவன் ஆத்தாளை எங்கள் அபிராம பண்டிகை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் ரத்தாளை புவியடங்க காத்தாளை என்ற ஆதிசக்தி உமையம்பிகை காஞ்சியிலே காமாட்சியாக, காசியிலே விசாலாட்சியாக, மதுரையும் மதுகிலே மீனாட்சியாக இப்படி ஊருக்கு ஒரு பெயருடன் வழங்கக்கூடியவளை வணங்க வேண்டும் என்று பார்த்தால் எப்படி வணங்க வேண்டும்? உடுக்கையின் ஓசையிலே உலகமெல்லாம் படைச்சாலே, உலகமெல்லாம் படைச்ச மாறி உயிர்கள் எல்லாம் காத்தாளே. உடுக்கையின் ஓசையிலே உலகமெல்லாம் படைச்சாலே, உடுக்கையின் ஓசையிலே உலகமெல்லாம் படைச்சாலே, உலகமெல்லாம் படைச்ச மாறி உயிர்கள் எல்லாம் காத்தாளே. காத்தாகி மகமாயி முத்துமாரி அத்தானே அருள் மாறி முத்துமாரி, காத்தாகி மகமாயி முத்துமாரி அத்தானே அருள் மாறி முத்துமாரி. உடுக்கையின் ஓசையிலே உலகமெல்லாம் படைச்சாலே, உடுக்கையின் ஓசையிலே உலகமெல்லாம் படைச்சாலே. நெற்றியில் மின்னிடும் குங்குமம் அது வெற்றியை தருவது நிச்சயம்.
குங்குமம் அது வெற்றியை தருவது நிச்சயம்.
நம் அன்னையின் சாம்பலும் மஞ்சளும் நாம் அணிந்தால் வாழ்வில் மங்களம். நம் அன்னையின் சாம்பலும் மஞ்சளும் நாம் அணிந்தால் வாழ்வில் மங்களம். காத்தாகி மகமாயி முத்துமாரி ஆத்தானே அருள் மாறி முத்துமாரி, காத்தாகி மகமாயி முத்துமாரி ஆத்தானே அருள் மாறி முத்துமாரி.
உடுக்கையின் ஓசையிலே உதித்தது உன் மாதுள்.
பஞ்சபூதங்களை படைத்தவள் அவள் தஞ்சையில் கோவில் எடுத்தவள். பஞ்சபூதம்
பஞ்சபூதங்கள் படைத்தவள் அவள் தஞ்சையில் கோவில் எடுத்தவள்.
தஞ்சம் என்றால் காப்பவள், தன் நெஞ்சில் நம்மை ஏற்பவள். தஞ்சம் என்றால் காப்பவள், நெஞ்சில் நம்மை ஏற்பவள்.
தஞ்சம் என்றா காப்பவள்
காத்தாயி மகமாயி முத்துமாரி, அத்தாலே அருள்மாரி முத்துமாரி,
காத்தாயி மகமாரி முத்துமாரி.
ஆத்தாலே அருள்மாரி முத்துமாரி. உடுக்கையின் ஓசையிலே உலகமெல்லாம் படைச்சாலே. ஆடியில் பால் குடம் கண்டால் அவள் அவனியில் உற்சவம் கொண்டாள்.
ஆடியில் பால் கொடம் கண்டாள் அவள் அவனியில் உற்சவம் கொண்டாள்.
புரட்டாசி தெப்பலில் ஆடி வந்தாள், புன்னை நல்லூர் மாறி நம்மை தேடி வந்தாள். புரட்டாசி தெப்பலில் ஆடி வந்தாள், புன்னை நல்லூர் மாறி நம்மை தேடி வந்தாள்.
காத்தாயி மகமாரி கனகமாரியே
காத்தாயி மகமாய் ஆத்தாலே அருள் மாறி முத்துமாரி, காத்தாயி மகமாயி முத்துமாரி, அத்தாலே அருள் மாறி முத்துமாரி. உடுக்கையின் ஓசையில் உலகமெல்லாம் படைச்சாலே.
உடுக்கையின் ஓசையிலே
உடுக்கையின் ஓசையிலே உலகமெல்லாம் படைச்சாலே. உலகமெல்லாம் படைச்ச மாறி உயிர்கள் எல்லாம் காத்தாடி. காத்தாகி மகமாகி முத்துமாரி, அத்தாலே அருள் மாறி முத்துமாரி. காத்தாகி மகமாகி முத்துமாரி, அத்தாலே அருள் மாறி முத்துமாரி. சிறப்பான இடம். நன்றி. இடத்திலே மேலும் கழகம் சிறக்க வேண்டும் என்று பார்த்தால் யாரை வணங்க வேண்டும் என்று பார்த்தால் அரியும் அரடும் மகிழ்ந்து பெற்ற சர்வநாமம் என்ற அரிகர சுதன் ஐயன் ஐயப்பனை வணங்கி பிறகு வழி தேடுவோம் கழகத்திற்கு என்ற. ஐயப்பா சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா.
ஐயப்பா சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா.
காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, உன்னை காண நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா.
ஐயப்பா காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, உன்னை காண நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா.
மாய வீடுதனை மறந்து வந்தோம் ஐயப்பா, சபரி வீடுதனை காண வந்தோம் ஐயப்பா. நெய்யபிஷேகம் பாலபிஷேகம் தேனபிஷேகம் சுவாமிக்கே, சந்தன பன்னீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்ப சுவாமிக்கே.
காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, உன்னை காண நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா.
ஏட்டி எழுத வைத்தாய் ஐயப்பா, எங்கள் பாட்டினிலே இருந்து வந்தாய் ஐயப்பா.
ஏட்டினிலே எழுதி வைத்த ஐயப்பா, எங்கள் பாட்டினிலே இறங்கி வந்தாய் ஐயப்பா.
நாங்கள் பேட்டை துள்ளி ஆடும் போது ஐயப்பா, நாங்கள் பேட்டை துள்ளி ஆடும் போது ஐயப்பா, நீ ஆட்டமாடி வந்திடுவாய் ஐயப்பா.
நெய்யபிஷேகம் பாலபிஷேகம் தேனபிஷேகம் சாமிக்கு,
நெய்யபிஷேகம் பாலபிஷேகம் சந்தனம நீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்ப சுவாமிக்கு.
காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா.
உன்னை காண நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா. நீலவிழி கல்லனுக்கும் நீரணிந்த ஈசனுக்கும் பாலகனாய் அவதரித்த ஐயப்பா.
நீலவிழி கண்ணனுக்கும் நீரறிந்த ஈசனுக்கும் பாலகனாய் அவதரித்த ஐயப்பா.
வேடவனின் அருமை தம்பி காணவெல்லாம் உனை வேண்டி நீலிமலை சபரிமலை ஏறி வந்தோம் ஐயப்பா.
நெய்யபிஷேகம் பாலபிஷேகம் தேனபிஷேகம் சாமிக்கு,
சந்தனம நீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்ப சுவாமிக்கு.
காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா.
உன்னை காண நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா. மணிகண்டா உன் கருணை அமுதமப்பா, உன் புன்னகையில் புவனமெல்லாம் மயங்குதப்பா.
மணிகண்ட உன் கருணை அமுதமப்பா, உந்தன் புன்னகையில் புவனம் எல்லாம் மகிழுதப்பா.
அப்பா மின்னும் காந்தமலையில் ஜோதி தெரியுதப்பா, அப்பா மின்னும் காந்தமலையில் ஜோதி தெரியுதப்பா. சபரி மன்னவனே உன் மகிமை புரியுதப்பா, சபரி மன்னவனே உன் மகிமை புரியுதப்பா. நெய் அபிஷேகம்
பாலபிஷேகம் தேனபிஷேகம் சாமிக்கு,
சந்தனம நீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்ப சுவாமிக்கு.
காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா.
உன்னை காண நாங்கள் ஓடி வந்த.